அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்முடைய சேனலில் நடப்பு நிகழ்வுகள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைய காணொலியில் நாம் பார்க்க இருக்கும்போது செப்டம்பர் 12 நடந்த நிகழ்வுகளும் அதனுடைய தொடர்ச்சியும் காணலாம். பரமக்குடியில் 3 கோடியில் இமானுவேல் சேகரனாருடைய மணிமண்டபம் அமைக்கப்படும் அப்படின்னு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அறிவிப்பு வெளியிட்டிருப்பாங்க. கடந்த காலாண்டில், அதாவது ஏப்ரல் டு ஜூனில் புதிதாக 70 லட்சம் கைபேசி வாடிக்கையாளர்கள் இணைக்கப்பட்டு கைபேசி வாடிக்கையாளர்கள் எண்ணிக்கை சர்வதேச அளவில் இந்தியா வந்து முதலிடத்தில் இருப்பாங்க, இரண்டாம் இடத்துல சீனா, மூன்றாம் இடத்துல அமெரிக்கா இருப்பாங்க. முதலீடு, எரிசக்தி தொழில்நுட்பம் உள்ளிட்ட துறைகளில் இந்தியா மற்றும் சவுதி இடையே 8 ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகியிருக்கு. பருவநிலை மாற்றத்தால் அதிகம் பாதிக்கப்படும் நாடுகளுக்கு உதவும் வகையில் பசுமை பருவ நிலை நிதிக்கு பிரிட்டன் அரசு வந்து $2 பில்லியன், அதாவது 16,600 கோடி வழங்க உள்ளது. 2010 194 நாடுகளால் பசுமை பருவநிலை நிதி உருவாக்கப்பட்டது. வங்கக்கடலின் ஆழ்பகுதியில் கோபால்ட், நிலக்கரி, மாங்கனீசு மற்றும் தாது பொருளை ஆராய தேசிய கடல் தொழில்நுட்ப கழகத்தால் உருவாக்கப்பட்ட ஒரு திட்டம்தான் இந்த சமுத்திராயன் திட்டம் அப்படிங்கிறது. இந்த திட்டத்தின் கீழ் மத்ஸ்யா 6000 என்ற நீர்மூழ்கி கப்பல் மூலம் ஆய்வு செய்யப்படுகிறது. ரஷ்யாவின் விளாடி வோஸ்டாக்கில் 18வது கிழக்கு பொருளாதார மன்ற மாநாடு நடைபெற உள்ளது. இந்திய தரப்பில் துறைமுகங்கள், கப்பல் போக்குவரத்து துறை அமைச்சர் சர்பானந்த சோனாவால் கலந்து கொண்டார். அடுத்ததாக பவர் பாயிண்ட் அப்படிங்கிறது நம்ம எம்எஸ் ஆஃபீஸில் பயன்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு மென்பொருள். இதை வந்து உருவாக்கிய டென்னிஸ் ஆஸ்டின் வந்து காலமாகியிருக்காங்க. அடுத்ததாக US open grand slam tennis பற்றியது. ஆடவர் ஒற்றையர் பிரிவில் நோவோ ஜோகோவிச் செர்பியா வீரர் வந்து ரஷ்யாவின் டேனில் மெத்வதேவை வீழ்த்தி சாம்பியன் பட்டம் வாங்கியிருப்பாங்க. நோவோ ஜோகோவிச் வந்து தனது 24வது கிராண்ட் ஸ்லாம் பட்டத்தை ஜெயிச்சிருப்பார். அதிக சாம்பியன் பட்டம் வென்ற மார்க்ரெட் கோர்ட் சாதனையை நோவோ ஜோகோவிச் வந்து சமன் செஞ்சிருக்காரு இந்த வெற்றியின் மூலம். அடுத்ததாக மகளிர் ஒற்றையர் பிரிவில் அமெரிக்காவின் கோகோ கவுப் வந்து சாம்பியன் பட்டம் வாங்கியிருப்பாங்க. இதில் இரண்டாம் இடம் வந்து அரினா சபலன்கா. ஆடவர் இரட்டையரில் ரோஹன் போபண்ணா இந்திய வீரரும் ஆஸ்திரேலியாவின் மேத்யூ எட்டப்பனும் வந்து இரண்டாம் இடத்தை பிடிச்சிருப்பாங்க. முதலிடம் வந்து ராஜீவ் ராம் மற்றும் சேல்ஸ்பெரி அப்படிங்கிறவங்க முதல் இடத்துல வந்திருப்பாங்க. மகளிர் இரட்டையரில் கேரிலா டப்ரோஸ்கி இவங்க சாம்பியன் பட்டம், இவங்களும் எரின் ரவுட்லிப் அப்படிங்கிறவங்களும். இரண்டாம் இடத்துல வந்து லாரா மெய்க்மெண்ட் இவங்களும் வெர சவு நொரிவ அப்படிங்கிறவங்களும் இரண்டாம் இடம் வாங்கியிருப்பாங்க. அடுத்ததாக செப்டம்பர் 13 கோவை விஷ்ணுபுரம் இலக்கிய வட்ட அமைப்பு சார்பில் எழுத்தாளர் யுவன் சந்திரசேகருக்கு விஷ்ணுபுரம் இலக்கிய விருது வழங்கியிருக்கிறாங்க. இந்த விருதானது 2010 வழங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்ததாக இவர் வந்து கானல் நதி, பகடை ஆட்டம், ஒளிவிலகல், ஏமாறும் கலை, ஒற்றை உலகம் முதலிய நூல்களை எழுதினவர் இவர். அடுத்தது செப்டம்பர் 13 அனைவருக்கும் ஆரோக்கிய சேவைகளை அளிக்கும் திட்டமான ஆயுஷ்மான் பவ திட்டத்தினை குடியரசுத் தலைவர் வந்து தொடங்கி வைக்க இருக்கிறார். இது செப்டம்பர் 17 முதல் அமலுக்கு வர உள்ளது. ஒடிசா மாநிலத்தின் கோபுரட் மாவட்டத்தின் காலஜீரா அரிசிக்கு வந்து புவி சார்பு குறியீடு கிடைச்சிருக்கு. காரஜீரா அரிசியானது அரிசியின் இளவரசன் அப்படின்னு அழைக்கப்படுது. மொரோக்கோவில் 6.8 அளவு ரிக்டர் அளவுகோல் வந்து அளவில் ஒரு நிலநடுக்கம் ஏற்பட்டுச்சு. இதில் வந்து 2900 பேர் பலியாகி இருக்கிறதா சொல்கிறாங்க. அதே போல் லிபியாவின் உருவான டேனியல் புயல் வந்து காரணமாக வாடி டெர்னா நதியில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் 2000-3000 பேர் பலியாகியிருக்காங்க. குளோனிங் முறையில் உருவாக்கப்பட்ட உலகின் முதல் உயிரினமான டோலி என்ற செம்மறியாட்டினை உருவாக்கிய பிரிட்டிஷ் விஞ்ஞானி இயன் வில்மூட் வந்து சமீபத்தில் காலமாகியிருக்கார். இவர் வந்து 1996 பிரிட்டனின் எடின்பர்க் பல்கலைக்கழகத்தில் டோலி குளோனிங் ஆட்டை உருவாக்கி புகழ்பெற்ற அளவுக்கு வெளியில் பேசப்பட்டார். அடுத்தது 2023 ஆகஸ்ட் மாத ICC விருதுக்கு சிறந்த வீரராக பாகிஸ்தானின் பாபர் ஆசாம் தேர்வு பண்ணியிருக்காங்க. இந்த விருதினை வந்து பாபர் ஆசாம் வந்து இது மூன்றாவது முறையாக வாங்குறாரு. சிறந்த வீராங்கனை விருதை வந்து அர்லினி கெல்லி என்ற அயர்லாந்து வீராங்கனை வந்து வாங்கியிருக்காங்க. அடுத்ததாக செப்டம்பர் 14 தேசிய ஹிந்தி தினமாக கடைபிடிக்கிறாங்க. அதாவது ஹிந்தி திவாஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் ஹிந்தி திவாஸ்ங்கிறது தேசிய ஹிந்தி தினம் செப்டம்பர் 14. 14/9/1949 இந்தியாவின் அலுவல் மொழியாக ஹிந்தி ஏற்றுக்கொள்ளப்பட்டதன் நினைவாக தான் இந்த ஹிந்தி தினம் உருவாச்சு.
தமிழ்நாட்டில் கிரீன் ஹைட்ரஜன் வேலி இனோவேஷன் சென்டர் அமைக்க மத்திய அரசு ஒப்புதல் கொடுத்துருக்குறாங்க. தமிழ்நாடு தொழில் வளர்ச்சி நிறுவனமான டிட்கோ, சென்னை IIT இணைந்து 100 கோடி மதிப்பீட்டில் இந்த பசுமை ஹைட்ரஜன் மையத்தை அமைக்க உள்ளது. தினமும் சுமார் 500 டன் அளவில் உற்பத்தி செய்து திரவமாக சேமிக்கப்பட இந்த திட்டம் போட்டிருக்காங்க. திரவ ஹைட்ரஜனில் இயங்கும் உலகின் முதல் மின்சார விமானம் வந்து ஸ்போனியா நாட்டில் அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. இந்தியாவின் முதல் ஹைட்ரஜன் ரயில் வந்து ஹரியானாவில் ஜிந்த சோனிபட் அப்படிங்கிற இடத்துல தொடங்கியிருப்பாங்க. ஆசியாவிலேயே முதல் ஹைட்ரஜன் ரயில் சேவையை சீனா தொடங்கியிருக்கும். உலகில் முதல் ஹைட்ரஜன் ரயில் சேவையை ஜெர்மனி தொடங்கியிருக்கும். அடுத்ததாக ஏர்பஸ் நிறுவனம் தயாரித்துள்ள C-295 விமானம் வந்து இந்திய விமானப்படை தளபதியான VR சௌத்ரியிடம் ஒப்படைச்சிருக்காங்க. இது என்ன அப்படின்னா, ஸ்பெயினில் உள்ள ஏர்பஸ் நிறுவனத்திடம் 21,935 கோடியில் 56 C-295 விமானங்கள் கொள்முதல் செய்ய 2021 வந்து இந்தியா வந்து ஒப்பந்தம் போட்டுச்சு. அதன் அடிப்படையில் தான் இந்த விமானம் வந்து இப்போ சமீபத்தில் ஒப்படைச்சிருப்பாங்க. அசோசியேஷன் ஃபார் டெமோக்ராட்டிக் ரிஃபார்ம்ஸ் என்ற அமைப்பு வெளியிட்டுள்ள அறிக்கையின்படி எம்பிக்களுடைய குற்ற வழக்குகள் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் நாடாளுமன்றத்தில் 40% எம்பிக்கள் மீது குற்றவியல் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதில் கட்சி வாரியாக பார்த்தோம் அப்படின்னா எண்ணிக்கை சதவீதம் பாஜகவில் தான் 139 குற்ற வழக்குள்ள எம்பி இருக்காங்க, 36% அதில். இதிலே காங்கிரஸில் பார்த்தோம் அப்படின்னா 43 எம்பிக்கள் இருக்கிறாங்க, சதவீதத்தில் 53. திமுகவில் வந்து 13 எம்பிக்கள் குற்ற வழக்கில் இருக்கிறாங்க, அதனுடைய சதவீதம் வந்து 38. அதிமுகவில் ஒரு எம்பி தான் இருக்கிறாங்க, அதில் வந்து 20% சதவீதத்தில். அடுத்ததாக ஊக்க மருந்து தடுப்பு விதியினை மீறியதற்கு டென்னிஸ் வீராங்கனையான சைமோனோ ஹேலப் அப்படிங்கிற ருமேனியா வீராங்கனைக்கு வந்து 4 ஆண்டுகள் தடை விதிச்சிருக்கிறாங்க. இந்த ITF அப்படிங்கிறது இன்டர்நேஷ்னல் டென்னிஸ் ஃபெடரேஷன் அப்படிங்கிறது 3/1/1913 இங்கிலாந்தினுடைய லண்டனில் ஆரம்பிச்சிருப்பாங்க. அடுத்ததாக செப்டம்பர் 15 நீ பார்த்தோம் அப்படின்னா தேசிய பொறியாளர் தினமாக கடைபிடிக்கிறாங்க. இது வந்து நவீன மைசூரின் தந்தை அப்படின்னு போற்றப்படக்கூடிய விஸ்வேஸ்வரய்யா அவருடைய பிறந்த நாளை தான் தேசிய பொறியாளர்கள் தினமாக கடைபிடிக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் சர்வதேச ஜனநாயக தினமாகவும் கடைபிடிக்கிறாங்க.
அடுத்தது இது வந்து அண்ணாவினுடைய 115வது பிறந்த நாளும் இந்த செப்டம்பர் 15. அண்ணா பிறந்த ஊரான காஞ்சிபுரத்தில் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் வந்து இன்னைக்கு தான் முதல்வரால் தொடங்கி வைக்கப்பட்டிருக்கும். அதே 2022 அண்ணாவின் பிறந்த நாளில் தான் காலை உணவு திட்டமும், அதாவது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தொடங்கி வைக்கப்பட்டுச்சு. இந்திய வம்சாவளியான தர்மன் சண்முக ரத்னம் வந்து சிங்கப்பூரின் அதிபராக தற்போது பொறுப்பேற்றிருக்கார். அடுத்ததாக வளர்ந்து வரும் தலைவர்கள் பட்டியலில் டைம் பத்திரிகை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதன் அடிப்படையில் இந்தியாவினுடைய 3 நபர்கள் அந்த பட்டியலில் இருக்கிறாங்க. யார் அப்படின்னா ஹனுமன் பிரீத் கவுர் அப்படிங்கிற இந்திய பெண்கள் கிரிக்கெட் அணி தலைவர் முதல் இடத்துலையும், இந்திய அளவில் முதல் இடம் சொல்கிறோம். ஆனால் அந்த 100 பேர் பட்டியலில் இவங்களும் இருக்கிறாங்க, இடம் சொல்லலை. அடுத்ததாக நந்திதா வெங்கடேசன் அப்படிங்கிற ஒரு பத்திரிகையாளர் இருக்கிறாங்க. வினு டேனியல் அப்படிங்கிற ஒரு கட்டடக்கலை நிபுணரும் இதில் இருக்கார். அடுத்ததாக செப்டம்பர் 16 வந்து சர்வதேச சிவப்பு பாண்டா தினம், உலக ஓசோன் தினம் அப்படிங்கன்னு செப்டம்பர் 16 கடைப்பிடிக்கிறோம். அக்டோபர் 24 முதல் தெலுங்கானா அரசு பள்ளிகளில் 1 முதல் 10ஆம் வகுப்பு வரை மாணவர்களுக்கு காலை உணவு திட்டத்தை தொடங்க இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் இந்த திட்டம் வந்து 15/9/2022, அதாவது காமராஜர் பிறந்த தினம் அன்னைக்கு ஆரம்பிச்சிருப்பாங்கன்னு சொன்னோம். அடுத்ததாக கைவினை கலைஞர்களின் திறனை மேம்படுத்த 17/9/2023 PM Vishwakarma திட்டத்தை தொடங்கி வைக்கிறாரு. இன்றைய தினத்தை தான் வந்து விஸ்வகர்மா தினமாக இதன் பிறகு கடைபிடிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. 2030க்குள்ள நாட்டின் ஒட்டுமொத்த எரிசக்தியை 50% புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி மூலங்களில் இருந்து உற்பத்தி செய்ய இந்தியா வந்து இலக்கு நிர்ணயம் பண்ணியிருக்கிறாங்க. விண்வெளித்துறையில் அரசு சாரா நிறுவனத்தை உலகிலேயே முதன்முறையாக இந்தியா தான் தொழில்நுட்பத்தை தனியார் நிறுவனத்திற்கு பரிமாற உள்ளது. மத்திய பிரதேசத்தின் சாகர் மாவட்டம் பினா பகுதியில் பெட்ரோ கெமிக்கல் சுத்திகரிப்பு ஆலைக்கு பிரதமர் வந்து அடிக்கல் நாட்டியிருக்காரு. உலகின் சிறந்த 100 நிறுவனங்கள் பட்டியலில் வந்து டைம்ஸ் இதழும் ஸ்டேடிஸ்டா தரவு சேகரிப்பு நிறுவனமும் வெளியிட்டிருக்காங்க. அதன்படி முதல் இடத்துல மைக்ரோசாஃப்ட் நிறுவனம், இரண்டாம் இடத்துல ஆப்பிள் நிறுவனம், மூன்றாம் இடத்துல ஆல்பபெட் எனப்படும் கூகுள் நிறுவனமும் முதல் 3 இடங்களில் பிடிச்சிருக்கு. இந்த 100 இடங்களில் இந்தியாவினுடைய இன்ஃபோசிஸ் நிறுவனம் வந்து 64வது இடத்தை பிடிச்சிருக்கு.
அடுத்ததாக உலக தலைவர்கள் பட்டியல் வெளியிட்டிருக்கிறாங்க. அதாவது அமெரிக்க மார்னிங் கன்சல்ட் அமைப்பு வந்து இந்த பட்டியலை வெளியிட்டிருப்பாங்க. அதன்படி முதல் இடத்துல மோடி இருக்கிறாங்க. இரண்டாம் இடத்துல அலைன் பெர்செட் எனப்படும் சுவிட்சர்லாந்து அதிபர் ரெண்டாம் இடத்துல இருக்கார். ஜம்மு காஷ்மீர் உதம்பூர் ரயில் நிலையத்திற்கு கேப்டன் துஷார் மகான் அப்படிங்கிறவருடைய பெயரை சூட்டியிருக்கிறாங்க. இவர் யார் அப்படின்னா 2016 நடைபெற்ற புல்வாமா தாக்குதலில் வீர மரணம் அடைஞ்சவர் தான் இந்த கேப்டன். அடுத்ததாக 17ஆம் தேதி நடந்த நிகழ்வு, ஹைதராபாத் சமஸ்தானம் இணைந்த தினம் வந்து செப்டம்பர் 17. அதே போல் உலக நோயாளிகள் பாதுகாப்பு தினமாகவும் செப்டம்பர் 17 கடைபிடிக்கிறோம். சமூக நீதி நாளும் வந்து செப்டம்பர் 17 தான். இது வந்து 2021 தந்தை பெரியாருடைய பிறந்த நாளான செப்டம்பர் 17 வந்து தமிழக அரசு வந்து சமூக நீதி நாளாக அறிவிச்சிச்சு. செப்டம்பர் 17 வேலூரில் அரசு திட்டங்கள் திமுகவின் செயல்பாடுகளை அறிந்து கொள்ள மக்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற ஒரு ஆப்பை அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. இது என்ன அப்படின்னா எல்லோருக்கும் எல்லாம் கிடைத்தாக வேண்டும் என்ற கோட்பாட்டுடன் தான் இந்த செயலி உருவாக்கியிருக்காங்க. டெல்லியில் நடைபெற்ற 5வது சர்வதேச நோயாளிகள் பாதுகாப்பு தின நிகழ்ச்சியில் தமிழகத்திற்கு சகுஷால் விருது கிடைச்சிருக்கு. இந்த சர்வதேச நோயாளிகள் பாதுகாப்பு தினம் வந்து செப்டம்பர் 19 அன்னைக்கு கடைபிடிக்கிறோம். ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தினை சிறப்பாக செயல்படுத்தியதற்காக தமிழ்நாட்டுக்கு வந்து 2ஆம் இடம் கிடைச்சிருக்கும். சென்னையில் NIQR சார்பில் சர்வதேச மாநாடு நடத்தப்பட உள்ளது. NIQR அப்படின்னா National Institution for Quality and Reliability. தில்லியில் பிரதமர் மோடி வந்து பிரதம மந்திரி விஸ்வகர்மா திட்டத்தை தொடங்கி வச்சிருக்காரு. என்னைக்கு அப்படின்னா செப்டம்பர் 17 அன்னைக்கு விஸ்வகர்மா தினத்தை கடைபிடிக்கிறோம். செப்டம்பர் 23 ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிற குழு கூட்டம் வந்து நடைபெற உள்ளது. இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் சாத்தியக்கூறுகளை ஆராய முன்னாள் குடியரசுத் தலைவரான ராம்நாத் கோவிந்த் தலைமையில் 8 பேர் கொண்ட ஒரு குழுவை மத்திய அரசு வந்து அமைச்சிருக்காங்க. 1967 வரை மக்களவைக்கும் மாநில சட்டப்பேரவைகளுக்கும் ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்தப்பட்டு வந்தது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. தன்னார்வ அமைப்புகள், தனியார் பள்ளிகள் மற்றும் மாநில அரசுகளின் கூட்டுறவு அடிப்படையில் புதிதாக 23 சைனிக் பள்ளிகள் வந்து, அதாவது இராணுவ பள்ளிகள் அமைக்க மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் வந்து ஒப்புதல் அளிச்சிருக்காரு.
திருவனந்தபுரத்தின் IISU தயாரித்துள்ள வியோமித்ரா என்னும் பெண் AI ரோபோவை இஸ்ரோ விண்வெளிக்கு அனுப்ப உள்ளது. விண்வெளிக்கு மனிதர்களை அனுப்பும் திட்டமான ககன்யான் திட்டத்தின் சோதனையாக வியோமித்ரா ரோபோவானது விண்ணுக்கு அனுப்பப்பட உள்ளது. இந்த IISU அப்படின்னா இஸ்ரோ இனர்ஷியல் சிஸ்டம்ஸ் யூனிட், அதனுடைய சுருக்கம் தான் IISU. அடுத்ததாக செப்டம்பர் 18 நடந்த நிகழ்வு பார்க்குறோம். இன்றைக்கி சம ஊதிய நாள் மற்றும் உலக மூங்கில் தினமாக கடைபிடிக்கிறோம். அடுத்தது மேற்கு வங்கத்தினுடைய பிர்பூம் மாவட்டத்தில் போல்பூரில் உள்ள சாந்தி நிகேதன் அப்படிங்கிற அந்த யூனிவர்சிட்டியை யுனெஸ்கோ உலக பாரம்பரிய சின்னங்கள் பட்டியலில் இணைச்சிருக்கிறாங்க. இந்தியாவின் உள்ள பாரம்பரிய சின்னங்களின் எண்ணிக்கை இதன் மூலம் 41ஆக அதிகரிச்சிருக்கு. இது 1921 விஸ்வ பாரதி கல்வி நிலையமானது ரவீந்திரநாத் தாகூரால் சாந்தி நிகேதன் அப்படின்னு மாற்றி அமைக்கப்பட்டது. 1951க்கு பிறகு மத்திய பல்கலைக்கழகமாக இது செயல்பட்டு வந்துச்சு. இந்த சாந்தி நிகேதன் தேவேந்திரநாத் தாகூர், இவர் யாருன்னா ரவீந்திரநாத் தாகூரினுடைய அப்பா, இவரால் தான் இந்த சாந்தி நிகேதன் உருவாச்சு. டெல்லியின் துவாரகாவில் 5400 கோடியில் இந்திய சர்வதேச மாநாடு மற்றும் கண்காட்சி மையத்தினை பிரதமர் திறந்து வச்சிருப்பார். யசோ பூமி என பெயரிடப்பட்ட இந்த மையமானது 73,000 சதுர பரப்பில் அமைக்கப்பட உள்ளது. பாகிஸ்தானின் 29வது உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக காலி ஃபயஸ் இசா பதவியேற்பு செஞ்சுருக்காங்க. அடுத்ததாக ஆசிய கோப்பை கிரிக்கெட் பாகிஸ்தானில் நடந்துச்சு. இதில் இலங்கையை வீழ்த்தி இந்தியா 8வது முறையாக சாம்பியன் பட்டம் வாங்கியிருக்கு. ஆட்ட நாயகன் முகமது சிராஜி, தொடர் நாயகன் குல்தீப் யாதவ், ரெண்டு பேருமே இந்திய வீரர்கள். அடுத்தது பிஸ்டல் உலகக்கோப்பை போட்டி பிரேசிலில் நடந்துச்சு. இதில் மகளிர் 10 மீட்டர் ஏர் ரைபிள் பிரிவில் இளவேனில் வாலறிவன் இந்திய வீரர் தங்கப்பதக்கம் வாங்கியிருக்காரு. அடுத்ததாக செப்டம்பர் 19, செப்டம்பர் 23, 24 தேதிகளில் தஞ்சையில் உலகத் தமிழர் பேரமைப்பு சார்பில் 10வது தமிழர் தொன்மை வரலாற்று சிறப்பு மாநாடு நடைபெற உள்ளது. இம்மாநாட்டில் 10 பேருக்கு உலக பெருந்தமிழர் விருது வழங்கப்பட உள்ளது. யுனெஸ்கோ பாரம்பரிய தலம் கர்நாடகாவில் உள்ள ஹெய்சாளர்களின் புனித குழுமங்களில் 3 கோயில்கள் யுனெஸ்கோ பாரம்பரிய தல பட்டியலில் சமீபத்தில் இடம்பெற்றிருக்கும். என்னென்ன அப்படின்னா, முதலாவதாக சென்னகேசவ கோயில் அப்படிங்கிறது வேலூர் விஷ்ணுவர்த்தன் மன்னன் கிபி 1117 இது கட்டியிருக்கிறது.
ரெண்டாவதாக கேசவா கோயில், இது வந்து சோமனாப்பூர் சோமநாத தண்ட நாயக்கர் வந்து கிபி 1268 கட்டினது. மூன்றாவதாக ஹைசலேஸ்வரா கோயில், இது வந்து ஹெலிபீடு அப்படிங்கிற இடத்துல கிபி 1121 கட்டப்பட்டது. இதன் மூலம் யுனெஸ்கோ பாரம்பரிய தலப்பட்டியலில் 6வது இடம் வந்து பிடிச்சிருக்கும். ஹரியானாவில் புதிய நிலம் வாங்குவதற்கான புதிய இ பூமி, அதாவது போர்ட்டல் வந்து உருவாக்கியிருக்காங்க. அதாவது நியூ இ பூமி போர்ட்டல் அப்படிங்கிறது அம்மாநில முதல்வர் மனோகர் லால் கட்டார் வந்து துவங்கி வச்சிருக்கிறாரு. இதன் மூலம் அங்கே நிலம் வாங்கும்பொழுது இப்போ எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் ஈஸியாக செயல்படுறதுக்காக இந்த போர்ட்டலை உருவாக்கியிருப்பாங்க. அடுத்ததாக வருணா கூட்டு பயிற்சி வந்து இந்தியாவுக்கும் பிரான்ஸுக்கும் இடையில் அரபிக்கடலில் நடந்துச்சு. இது வந்து 21வது பதிப்பு. இது வந்து 1993லேருந்து ரெகுலராக நடைபெற்று வருது. ஆனால் 93லேருந்து நடந்தாலும் 2001க்கு பிறகு தான் இவங்க இந்த ரெண்டு நாட்டுடைய பயிற்சிக்கு வருணா கூட்டு பயிற்சி அப்படின்னு பேர் வச்சுருப்பாங்க. இதே போல் இந்தியா மற்றும் UAE கடற்படை வந்து கூட்டு இராணுவ போர் பயிற்சியானது சயீத் தல்வார் பயிற்சி அப்படிங்கிற பேரில் நடைபெற்றுச்சு. அதே போல் சவுதி அரேபியா ஜூபைலில் இந்தியா மற்றும் சவுதி அரேபியா பங்கேற்ற அல் மொஹத் அல் ஹிந்தி கூட்டு இராணுவ போர் பயிற்சியும் நடைபெற்றிருக்கும். அடுத்ததாக சந்தேஷ் செயலி அப்படிங்கிறது 2020 டெல்லி காவல்துறை வந்து பாதுகாப்பான முறையில் தகவல் தொடர்புகளை வந்து மேற்கொள்ள தேசிய தகவல் மையத்தால் உருவாக்கியிருப்பாங்க. நப்மித்ரா அப்படிங்கிற செயலியானது மீனவர்கள் மீன்கள் இருக்கும் இடத்தையும் வானிலை அறியவும் ஆபத்து நேரங்களில் உதவுவதற்காக இஸ்ரோ வந்து கண்டுபிடிச்சது தான் இந்த நப்மித்ரா அப்படிங்கிற ஒரு ஆப்பு. அடுத்தது கருடா ஷீல்டு அப்படிங்கிறது Australia, Japan, Singapore, America, Indonesia நாடுகளுக்கு இடையேயான கூட்டு இராணுவ பயிற்சி தான் இது. 2009 முதல் அமெரிக்காவின் தலைமையில் இது நடைபெற்று வருது. இந்தோனேசியாவின் இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் இது நடைபெறுது. கூடுதல் தகவலாக எகிப்து கெய்ரோவில் நடைபெறும் பன்னாட்டு போர் பயிற்சியில் America, Saudi, Greece, Qatar, India உள்ளிட்ட நாடுகள் பங்கேற்றன. ஹாக்கி தரவரிசை பட்டியல் வெளியிட்டிருக்காங்க. இதன்படி முதல் 2 இடங்களை, அதாவது முதல் இடத்த நெதர்லாந்தும் இரண்டாம் இடத்துல பெல்ஜியமும் இருக்கும். இந்திய ஆடவர் அணி வந்து மூன்றாம் இடத்தையும் மகளிர் அணியானது 7ஆம் இடத்தையும் பிடிச்சிருக்கும்.
அடுத்ததாக செப்டம்பர் 20 கவிஞர் தமிழ் ஒலியின் நூற்றாண்டு விழாவினை முன்னிட்டு தஞ்சை பல்கலைக்கழகத்தில் கவிஞர் தமிழ் ஒலியின் மார்பளவு சிலை அமைக்கப்படும் உள்ளதாக தமிழக முதல்வர் அறிவிச்சிருக்காங்க. செப்டம்பர் 29 கவிஞர் தமிழ் ஒலியின் நூற்றாண்டு விழா தொடங்க உள்ளது. பாரதியாரின் வழித்தோன்றலாகவும் பாரதிதாசனின் மாணவராகவும் இவர் விளங்கினார் அப்படிங்கிறது சிறப்பு. அடுத்ததாக மகளிர் இடஒதுக்கீடு மசோதா, நாரி சக்தி வந்தன் அதிநியம் அப்படிங்கிறது. அதாவது என்ன அப்படின்னா, மகளிருக்கு அதிகாரம் அளித்தல் சட்டம் என்ற பெயரில் மகளிருக்கு சட்டப்பேரவை, மாநிலங்களவை, மக்களவையில் இடஒதுக்கீட்டினை 33% அதிகரிக்கும் மசோதாவை மத்திய சட்டத்துறை அமைச்சர் அர்ஜுன் ராம் மேக்வால் மக்களவையில் தாக்கல் செய்துள்ளார். இது அரசமைப்பு சட்டத்தின் 128வது திருத்த மசோதா. ஒருவேளை ஒப்புதல் அளிக்கப்படும் வேளையில் மக்களவையில் பெண் உறுப்பினர்களின் எண்ணிக்கை 32லிருந்து 181ஆக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இந்தியாவின் பழைய நாடாளுமன்றத்திற்கு சம்விதானா சதன், அதாவது அரசியல் நிர்ணய சபை அப்படின்னு பெயர் சூட்டியிருக்காங்க. இதே புதிய நாடாளுமன்ற கட்டிடத்துக்கு இந்திய நாட்டின் நாடாளுமன்றம் அப்படின்னு பெயர் சூட்டியிருக்கிறாங்க. ஆடை வடிவமைப்பாளர் ராகுல் மிஸ்ராவிற்கு பிரான்ஸ் நாட்டின் உயரிய விருதான செவாலியர் என்னும் Knight of the Order of Arts and des Lettres விருது வழங்கப்பட உள்ளது. அடுத்ததாக செப்டம்பர் 21 அடுத்த காணொளியில் காணலாம். நன்றி, வணக்கம்.